திருவண்ணாமலையை பத்தி நாம எல்லாரும் என்னத்தை சொல்லுவோம்? சிவன் கோவில் இருக்கு, அங்க நாம வந்துட்டு கிரிவலம் போய் வருவோம், அதுதான் நமக்கு தெரிஞ்சது. ஒவ்வொருத்தரும் பௌர்ணமிக்காக தவறாம கிரிவலம் போய் வருவோம். ஆனா அதே திருவண்ணாமலைய ஆண்டது யாருன்னு நீங்க கேட்டு பாருங்க, யாருக்குமே தெரியாது. ஏன் எனக்கே தெரியாது திருவண்ணாமலை ஆண்டது யாருன்றது, வல்லாள மகாராஜான்றது. இந்த படத்தை பார்த்த பிற்பாடுதான் எனக்கே தெரிஞ்சது. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வெகு நாள் கழிச்சு உங்களை நான் மீண்டும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வீடியோ இல்லை, சினிமா விமர்சனம். அது கூட draupathi 2 படத்தை பற்றிய விமர்சனத்தை நான் சொல்றேன்.
இந்த ராஜ்யத்தின் மேன்மைக்காக வாழப்போகும் இவனது நாமம் வீரசிம்ம காடவராயன்.
படம் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏன் ரெண்டு நாள் கழிச்சு போடுறேன்னு நீங்க சொல்லலாம். நான் வெளியூர் போயிருந்தேன். வந்த உடனே முதல்ல இந்த படத்தை பார்த்தேன். ஏன்னா மோகன்ஜியோட எல்லா படத்தையும் நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ அருமையா எடுத்திருக்காரு அவரு. அதனால இந்த படத்தையும் தவறக்கூடாதுன்னு வந்த உடனே நான் உடனடியாக இந்த படத்தை பார்த்தேன். அவ்வளோ அருமையா இருக்கு இந்த படம். இது ரெண்டு வருஷமா அவர் கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு மோகன்ஜி. அதுக்காக ஸ்கிரீன் பிளேவும் அருமையா பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே ஒரு ஒரு காட்சி அமைப்பும் எடுக்கப்பட்ட விதம் அவ்வளோ அருமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்காக எல்லாரும் நல்லா உழைச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா ஹீரோ ரிச்சர்ட் ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு. அவரு சண்டை காட்சிகள்ல அவ்வளோ அருமையா பிரமாதமா செய்திருக்காரு. அவர் நடிக்கலைங்க, அவர் இந்த ஒரு காடவராயன்னு ஒரு கேரக்டராகவே மாறி இருக்காரு. திருவண்ணாமலையை பத்தி நாம எல்லாரும் என்னத்தை சொல்லுவோம்? சிவன் கோவில் இருக்கு, அங்க நாம வந்துட்டு கிரிவலம் போய் வருவோம், அதுதான் நமக்கு தெரிஞ்சது. ஒவ்வொருத்தரும் பௌர்ணமிக்காக தவறாம கிரிவலம் போய் வருவோம். ஆனா அதே திருவண்ணாமலைய ஆண்டது யாருன்னு நீங்க கேட்டு பாருங்க, யாருக்குமே தெரியாது. ஏன் எனக்கே தெரியாது திருவண்ணாமலை ஆண்டது யாருன்றது, வல்லாள மகாராஜான்றது. இந்த படத்தை பார்த்த பிற்பாடுதான் எனக்கே தெரிஞ்சது. ஏன்னா சரித்திரம் நமக்கு தெரியல. அவங்கவுங்க நாட்டுல அவங்கவுங்க சரித்திரம் தெரிஞ்சிருக்கும். என் நாடு எப்பேற்பட்டது, யார் யார் ஆண்டாங்க அப்படின்னு சரித்திரம் இருக்கும். நமக்கு இந்த சரித்திரம் கற்றுக் கொடுக்கப்படலை. எல்லாருக்கும் வேற இந்த வில்லத்தனமான விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. கோரி வந்துட்டு பதினேழு வாட்டி படை எடுத்தான் என்ன, ஆனா அந்த பதினேழு வாட்டியும் ராஜபுத்திர வீரன் பிருத்திவிராஜன் பதினேழு வாட்டி தோக்கடிச்சிருக்கான்ற விஷயத்த சொல்ல மாட்டாங்க. கோரி கோரி வந்துட்டு பதினெட்டாவது வாட்டி ஜெயிச்சிட்டான், சூழ்ச்சி செய்து ஜெயிச்சிருக்கான். ஆனா பதினேழு வாட்டி பிருத்திவிராஜன் அவரை தோக்கடிச்சிருக்கா போல. அதை பத்தி நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லை, அவருடைய உடம்பை தூக்கிட்டு போய் ஆப்கானிஸ்தான்ல அடக்கம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் அந்த உடம்ப செருப்பால் அடிக்கிறாங்க. அதாவது அந்த என்ன சொல்றது, சமாதி, பிருத்திவிராஜ சமாதி அங்க இருக்கு, அதை வந்துட்டு செருப்பால் அடிக்கிறாங்க இன்னைக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு வெறுப்புணர்ச்சியோட இருக்காங்க. தன்னுடைய பெண்ணோட கல்யாணத்துக்காக தன்னுடைய ஓன் நிலத்தை விற்கிறாரு ஒருத்தர். ஆனா அவர் விற்க போகும்போது தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல தெரியுது, இந்த நிலம் வந்துட்டு அவருக்கு சொந்தம் இல்லை, வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு தெரியுது. எப்பேற்பட்ட ஷாக் ஆகுறாரு. இப்போ நமக்கே வந்துட்டு நம்முடைய நிலத்தை போய் நாம விற்க போறோம், ஆனா இது உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா எப்படி இருக்கும்? அதே விஷயம்தான் இங்கேயும் காட்டப்பட்டிருக்கு. இது நிஜம், உண்மையிலேயே நடந்திருக்கு. ஒரு சிவன் கோவில், ஒரு ஊரு மொத்தமே வந்துட்டு இந்துக்களுக்கு சொந்தமே இல்லைன்னுட்டு அதை சொல்லிட்டாங்க. அதுக்காக இவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா நடந்த உண்மையான விஷயத்தை தான் இதுல காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மதம் மாற்றத்துக்காக வெளிநாட்டிலிருந்து படையெடுத்து வந்தாங்க. ஆனா முதல்ல வந்து மதம் மாற்றத்துக்கு வரல, அவங்க வந்துட்டு நம்ம நாட்டை நிறைய கொள்ளையடிக்கணும்னு தான் வந்தாங்க. கோவில்களை இடிச்சு அதுல இருக்க தங்கம் வைரத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அதுக்கு பிறகு என்ன நினைச்சாங்கன்னா, ஏன் இது கொள்ளையடிச்சிட்டு எல்லாம் எடுத்துன்னு போகுது, நம்ம இந்த நாட்டையே அரசாடலாமே அப்படின்னு நினைச்சிட்டு நாட்டையே அரசாண்டிருக்காங்க. அப்பதான் தில்லி சுல்தானு, ஹைதராபாத் நிஜாமு, இப்படி பலர் வந்து உருவானாங்க. அப்படி உருவானவர் தான் துக்ளக். அந்த துக்ளக் என்ன செய்யறாருன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்து தன்னுடைய மதத்தை பரப்பணும்னு விரும்புறாரு. இதுக்காக வல்லாள மகாராஜாவை மிரட்டுறாரு. அதாவது ராஜா மதம் மாறிட்டாருன்னா மக்கள் சுலபமா ம- மதம் மாறிடுவாங்க, தங்களுடைய மதத்துல வந்துடுவாங்கன்ட்டு அவருடைய அவருடைய எண்ணம். அதுக்காக அவர் என்ன செய்யறாருன்னா, அவருடைய மகனை கடத்தி கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல ஆஹ் அடைச்சி வச்சு துன்புறுத்துறாரு. கண்டபடி துன்புறுத்தினா கூட அவருடைய மகன் கூட, அதாவது வல்லாள மகாராஜாவோட மகன் கூட மதம் மாறத்துக்கு ரெடி இல்லைன்னு சொல்லிடுறாரு. இதுதான் இந்த நாட்டினுடைய ஒரு உண்மை. ஆனா இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது, எப்படி எப்படியோ மாறி போறாங்க. இப்போ அந்த உணர்வு கிடையாது. ஏன்னா நமக்கு சொல்லப்படலை, இந்த ஹிஸ்டரி சொல்லப்படலை. அந்த ஹிஸ்டரியை தான் இதுல இருக்கு. நீங்க தவறாம இந்த மாதிரி படத்தை பார்க்கணும். உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த இளைஞர்களையும் கூட்டிட்டு போய் பார்க்கணும். உங்களுடைய குழந்தைங்க எல்லாருக்கும் வந்துட்டு இந்த மாதிரி படங்களை காட்டுறது மூலியமா ஹிஸ்ட்ரி அவங்களுக்கும் தெரியும், நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரம் என்ன, மதம்னா என்ன, அதெல்லாம் தெரியும். ஏன்னா ஆழ்வார்கள், வைஷ்ணவர்கள், அப்புறம் நாயன்மார்கள் சைவத்தை பரப்புனாங்க, எல்லாம் இருந்தாங்க. நிறைய சிவன் கோயில்கள், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், முருகர் கோயில் எல்லாம் இருந்து இருக்கு. ஆனாலும் வந்துட்டு நம்மள என்னன்னா ஒரு நாள் போயிட்டு வருவாங்க, அவங்க இஷ்டமா போய் வருவாங்க. யாருக்குமே திருவாசகம் படிக்க தெரியாது, என்ன மகாபாரதம்னா படிக்க தெரியாது, கீதையை படிக்க தெரியாது, அபிராமி அந்தாதி தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறதே கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு மிக தவறான விஷயம். அதனால இந்த படத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்முடைய கல்ச்சரை நாம் விடக்கூடாது அப்படின்ற இந்த draupathi 2 ரொம்ப ரொம்ப அருமையா எடுத்திருக்காரு. இதுக்கு அவருக்கு ஒரு நன்றி சொன்ன பாராட்டுக்கள். ஹேட்ஸ் ஆஃப் ஜி மோகன்ஜி. இதை எடுக்கிறதுக்கு துணை புரிஞ்ச ப்ரொடியூசர் சோழ சக்கரவர்த்தி அவர்களுக்கும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இந்த டீம், ஒர்க் பண்ண டீம் அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துல சொல்லிட்டே போகலாம், சில டைலாக்ஸ் அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த நாட்டு மக்களை உங்களால் மதம் மாற்ற முடியாதுன்னு அவர் சொல்றாரு பாருங்க, அது ஒரு இடம். இன்னொன்று என்னன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு நீங்க சொல்ற தத்துவம் இந்த நாட்டுக்கு பொருந்தாது. ஏன்னா பல தெய்வங்களை வழிபடுறவங்க இந்த நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. உண்மையிலேயே கிளாப்ஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு. நீங்க பாகுபலி எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த படத்தை பாருங்க, என்ன மியூசிக் போட்டிருக்காரு, சரியான டாப் கிளாஸா போட்டிருக்காரு. அதுல இந்த தாரா சுக்கின்னு ஒரு பாட்டு வந்து பாருங்க, அந்த பாட்டுக்கு ஆட்டமும் பாட்டமும் சூப்பரோ சூப்பர். அதுல முக்கியமா அந்த அந்த பாட்டுலயே ஒரு பக்கம் நடனம் ஆடிட்டு இன்னொரு பக்கம் ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னுட்டு அந்த பஜனையும் கூட சேர்க்கிறாரு பாருங்க. அந்த காம்பினேஷன் உண்மையிலேயே பிரமாதம். நீங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. உண்மையிலேயே இதை வந்துட்டு நீங்க ரசிக்கணும்னா படத்தை போய் பாருங்க. தாராசுக்கி பாட்டு மட்டும் இல்லை, எல்லா பாடல்களும் அருமை, இசை அவ்வளோ பிரமாதமா இருக்கு. ஜிப்ரான் ரியலா சூப்பரோ சூப்பரா இசையமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் திரௌபதி.
நெருப்பிலிருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி. அந்த தீச்சுடரின் பெயரை எனக்கு சூடியதன் காரணத்தை இன்று நான் அறிந்தேன்.
எப்படி உருவானாங்க அந்த கதையும் இதுல வருது. திரௌபதி எப்படி உருவானாங்க, திரௌபதி எப்படி தெய்வமானாங்க அப்படின்ட்டு அந்த கதையும் வருது. பெண்களை குழந்தைகளை மிரட்டி தங்களுடைய மதத்துக்கு வர வைக்கணும்ட்டு பலர் முயற்சி பண்றாங்க இந்த படத்துல. அதாவது இந்த தில்லி சுல்தானு, இன்னும் நிஜாம், இவங்கெல்லாம் ட்ரை பண்றாங்க. அவங்களெல்லாம் அதாவது இந்துக்களை மதம் மாற்றணும் அப்படின்றதுக்கு பல விதமான முயற்சிகள் எடுக்கிறாங்க. வரி போடுறாங்க. வரி கட்ட முடியலன்னா நீ மதம் மாறிடு அப்படின்றாங்க. மதம் மாறலன்னா கொலை பண்ணிடுறாங்க.
ஓம் நமோ நாராயணா என்ற திருநாமத்தை கூறிய இந்த நாவால் வேற எந்த இறைநாமத்தையும் சேவிக்க இயலாது. மருமகனே!
யார் யார் மாற மாட்டாங்களோ அவங்களெல்லாம் வெட்டு குத்து சாவடி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. அது எப்படி மிரட்டி மதம் மாத்துறாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஏதோ கட்டுக்கதைன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே நடந்தது. இதுல படமாக்கியிருக்காரு டைரக்டர் மோகன்ஜி. இதுக்காக அவர் மெனக்கெட்டு இருக்காரு. ஒரு ஒரு சீன் பை சீன் அவ்வளோ அருமையாக எடுத்திருக்காரு. இதுல சிஜி ஒர்க்ஸ் ஆகட்டும், எடுக்கப்பட்ட விதம் ஆகட்டும், அவ்வளோ அருமையா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் நடித்த நடிகர் நடிகர்களும் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ் இருக்கும், நீங்க உட்கார்ந்து பார்க்கலாம், தவறக்கூடாத படம். நீங்க நான் ஒரு ஒரு விஷயத்த சொல்றேன், இப்படிப்பட்ட படத்தை நீங்க தவற விட்டீங்கன்னா ஜென்மத்துக்கு பார்க்க முடியாது. அவ்வளோ அருமையான படம். இப்படிப்பட்ட அருமையான தரமான படத்தை கொடுத்த மோகன்ஜி அவர்களை பாராட்டிக்கிட்டு இந்த வீடியோவை நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அது மட்டும் இல்லாம கடைசியாக சொல்ல மறந்துட்டேன், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட்ஸ்லயும் எழுதுங்க. இந்த படத்தை பார்க்க தவறாதீங்க.
ஒன்றே குலம் ஒருவனல்ல தேவன் என்ற கோட்பாட்டில் வாழ்பவர்கள் நாங்கள்.